கமல்ஹாசன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு வெளியான களத்தூர் கண்ணம்மா திரைப்படத்தின் மூலமாக குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமானார். இத்திரைப்படத்தை தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு வெளியான அரங்கேற்றம் திரைப்படத்தில் ஹீரோவாக அறிமுகமான கமல்ஹாசன் தொடர்ந்து எயிட்டிஸ்களின் கனவு கண்ணனாகவும் ஆக்ஷன் ஹீரோவாகவும் வலம் வந்தார். தற்போது உலக நாயகனாக உருவாக்கியுள்ள கமல்ஹாசன் ஹீரோவாக நடிக்க வந்த எட்டு வருடத்திலேயே நூறு திரைப்படங்கள் நடித்து முடித்தார். அதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் வருடம் தனது நூறாவது திரைப்படமான ராஜபார்வை என்ற திரைப்படத்தை கமல்ஹாசன் தானே கதை எழுதி நடித்தார். மேலும் தனது சொந்த தயாரிப்பு நிறுவனத்தை தனது அண்ணன் சாருஹாசனுடன் ஹசன் பிரதர்ஸ் என்ற பெயரில் ஆரம்பித்தார். இந்த தயாரிப்பு நிறுவனத்தின் மூலமாக ராஜபார்வை திரைப்படத்தை கமல்ஹாசன் தயாரித்து நடித்தார். இயக்குனர் சங்கீதம் ஸ்ரீனிவாச ராவ் இத்திரைப்படத்தை இயக்கிய நிலையில் இளையராஜா இப்படத்திற்கு இசையமைத்தார். மாதவி, கமல்ஹாசன் உள்ளிட்டோர் நடித்த இத்திரைப்படத்தில் காதல் கதையை மையமாக வைத்து படத்தின் கதை நகரும். கமல்ஹாசன் கண் தெரியாத மாற்றுத்திறனாளியாக இத்திரைப்படத்தில் நடித்திருப்பார். கிறிஸ்துவ பெண்ணான மாதவியை காதலித்து வரும் கமல்ஹாசன் பல இன்னல்களை தாண்டி அவரை எப்படி கரம் பிடிக்கிறார் என்பது இத்திரைப்படத்தின் கதையாக அமைந்தது. மேலும் இத்திரைப்படம் தெலுங்கில் அமாவாசை சந்திருடு என்ற பெயரில் ரீமேக் செய்யப்பட்டது. இதனிடையே இத்திரைப்படம் அந்த ஆண்டு கமல்ஹாசனுக்கு கை கொடுக்கவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். கமலின் கண் தெரியாத நடிப்பு பேசப்பட்டாலும் படத்தின் கதையில் தொய்வு இருந்ததால் படம் வெற்றி பெறவில்லை. இதனிடையே தான் தயாரித்த முதல் திரைப்படமே தோல்வி அடைந்ததால் கமல்ஹாசன் தனது சொந்த தயாரிப்பு நிறுவனத்தை கிட்டத்தட்ட ஐந்து வருடங்கள் இழுத்து மூடி வைத்தார். பல லட்ச ரூபாய்கள் நஷ்டம் அடைந்ததை அடுத்து கடனை அடைக்க பெரும்பாடுபட்டார் கமல்ஹாசன். அதன் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு கமலின் நடிப்பில் வெளியான vikram திரைப்படத்தை ராஜ்கமல் இன்டர்நேஷனல் என்ற தயாரிப்பு நிறுவனத்திற்கு புது பெயரை மாற்றி அப்படத்தை தயாரித்து வெற்றியும் அடைந்தார். இப்படத்தின் வெற்றியை தொடர்ந்து தேவர் மகன், அபூர்வ சகோதரர்கள் என இன்று வரை முப்பதுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களை கமல்ஹாசன் தயாரித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. நடிப்பில் இவரை மிஞ்ச எவராலும் முடியாது என்று சொல்லும் அளவிற்கு நம்மவர் நாயகன். ஒப்பற்ற கலை திறமையுள்ள ஆக சிறந்த நடிகர் kamal நினைத்தால் மட்டுமே சில படங்களுக்கு உயிர் கொடுக்க முடியும். அப்படி இவர் நடிப்பில் சில படங்கள் உருவாக்கப்பட்டு பாதியிலேயே கிடப்பில் போடப்பட்டிருக்கிறது. இந்த படங்களை எப்படியாவது உயிர் கொடுத்து திரையில் காண்பிக்கப்பட வேண்டும் என்று ரசிகர்கள் பலரும் ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இவர் நடிப்பில் உருவாக்கிய எத்தனையோ படங்கள் வெளிவர முடியாமல் பாதியிலேயே நிறுத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் சில படங்கள் வந்தால் நன்றாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்ட படங்கள் இருக்கிறது. தமிழில் வந்த மகளிர் மற்றும் என்ற படத்தை ரீமேக் செய்து வெளியிட kamal திட்டமிட்டிருந்தார். இப்படத்தை kamal தயாரிப்பில் சீமா, ஷில்பா மற்றும் ஹீரா ஆகிய மூன்று பெண்களின் கதையை வைத்து அமைக்கப்பட்டது. இவர்களின் முதலாளியாக ரந்தீர் கபூர் தொடர்ந்து துன்புறுத்தி வருவதால் இவருக்கு சரியான பாடத்தை கற்பிக்கும் விதமாக மூன்று பேரும் சேர்ந்து விசித்திரமான சில செயல்களை நக்கல் நையாண்டியுடன் இருக்குமாறு கதை அமைக்கப்பட்டது. ஆனால் சில காரணங்களால் இப்படத்தை வெளியிடப்படாமல் போய்விட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு ஆகஸ்ட் பத்தாம் தேதி துவங்கி வேலங்குடியில் ஒரு சில காட்சிகள் படமாக்கப்பட்டது. இதில் கமல்ஹாசன் நண்பர் ஒருவரின் கதாபாத்திரம் சர்ச்சையை ஏற்படுத்தும் அளவிற்கு வாக்குவாதமானது. அதனால் இப்படத்தை கமலுடன் இணைந்து தயாரிக்க திட்டமிட்டிருந்த ஒரு பிரிட்டிஷ் நிறுவனம் பின்வாங்கியது. அடுத்து இப்படத்தின் பணிகள் காலவரையின்றி ஒத்திவைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு இப்படத்தை புதுப்பிக்கும் விஷயமாக kamal தொடர்ந்து பேச ஆரம்பித்தார். ஆனாலும் படம் அப்படியே கிடப்பில் போடப்பட்டு விட்டது. இதனால் படம் ஆரம்பிக்கும் முன்னே kamal அவருடைய எட்டு கோடி பணத்தை செலவு செய்திருந்தார். அது அத்தனையும் நஷ்டமாகி போய்விட்டது.
சபாஷ் நாயுடு. kamal நடிப்பில் வெளிவந்த தசாவதாரம் படத்தில் அதிகமாக பேசப்பட்ட கதாபாத்திரம் என்றால் அது சபாஷ் நாயுடு தான். அதனால் புதிதாக இந்த கதாபாத்திரத்திற்கு உயிரூட்டும் வகையில் ஒரு நகைச்சுவையான படத்தை எடுக்கலாம் என்று முயற்சி எடுத்தார். அதற்காக தெலுங்கு நகைச்சுவை நடிகர் பிரம்மானந்தத்தை கோர்த்துவிட்டார். ஆனால் அந்த நேரத்தில் kamal காலில் அடிபட்டு எலும்பு முறிவு ஏற்பட்டதால் இப்படத்தை பாதியிலேயே நிறுத்திவிட்டார். மார்க்கண்டேயன். இப்படம் முழுக்க முழுக்க இயக்குனரின் அஜாக்கிரதையால் கை நழுவி போனது என்றே சொல்லலாம். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு தயாரிப்பாளர் கே டி குஞ்சுமோகன் கமல்ஹாசனை வைத்து ஒரு பான் இந்திய படமாக உருவாக்க நினைத்தார். ஆனால் கதை எதுவும் ஒத்து வராததால் இந்த படம் டிராப் ஆகிவிட்டது. அமரகாவியம். அவ்வை சண்முகி படத்தில் நடித்துக் கொண்டிருக்கும் பொழுது அமரகாவியம் என்ற தலைப்பில் கதையை எழுதினார். இப்படத்தை இவருடைய மனைவி சரிகா இயக்குவதாக இருந்தது. அதில் நக்மா மற்றும் ஷில்பா ஷெட்டிக்கு நடிப்பதற்கு பேச்சுவார்த்தைகளும் நடைபெற்றது. அதை பற்றி தெரிந்து கொள்வதற்காக அமெரிக்கா போயிருந்தார். போயிட்டு வந்தவர் இந்த படத்தை பற்றி எதுவும் பேசாமல் அப்படியே விட்டுவிடலாம் என்று கிடப்பில் போட்டுவிட்டார்.